வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த தங்க ஆனந்தக் களிப்பு. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய தங்க ஆனந்தக் களிப்பு அவரது பாடல் தொகுப்பில் ஆறாம் மண்டலத்தில் அமைந்துள்ளது. இம்மை மறுமை வறுமையை போக்கி அருட்செல்வத்தினையும் பொருட்செல்வத்தினையும் பெற சிவசுப்பிரமணியனின் மீது இயற்றப்பட்ட தங்கமயமான துதியாகும். இது பத்து பாடல்களை உடையது. கர்ம வினைகளை அழித்து செய்தொழிலில் லாபத்தை அளிக்கக்கூடியதும் மனதிற்கு அமைதியை தர வல்லதுமான தங்க ஆனந்த களிப்பு. திருமகளின் அருளை நிரந்தரமாக வழங்கத்தர வல்ல வலிமை கொண்ட இப்பாடலை ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் பாதம் பணிந்து பாராயணம் செய்து நாமும் பயன் பெறுவோம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். அந்தரர் வேண்டொரு தங்கம் ஈரிலரு சிகரக்கிரி நின்றெழு தங்கம். சுந்தரமாய்ச் சுடர் தங்கம் உமைதுங்க மலர்க்கரந்தங்கொரு தங்கம். உமைதுங்க மலர்க்கரந்தங்கொரு தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். வேதத்திலே உள்ள தங்கம் சுத்த வித்தை சொல் ஆகம நித்திய தங்கம். நாதத்தின் மேலுள்ள தங்கம் அந்த நாதங்கடந்தபின் நாம் அடை தங்கம். அந்த நாதங்கடந்தபின் நாம் அடை தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். பார்ப்பவர்க்கின்புசை தங்கம் சிவபாக்கியமெல்லாம் பகுக்கின்ற தங்கம். சீர்பர தத்துவ தங்கம் நிறை சிற்பர தேஜோமயானந்த தங்கம். நிறை சிற்பர தேஜோமயானந்த தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம்.
நினைப்பவர்க் கின்புசெய் தங்கம் - தொண்டர் நெஞ்செனும் பேழையிலே நிறை தங்கம் வினைப்பவம் வெல்பசும் தங்கம் - ஞான விளைவற்ற பூமியில் புதைபட்ட தங்கம் ஞான விளைவற்ற பூமியில் புதைபட்ட தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம் சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். வாதிகட்கெட்டாத தங்கம் - அன்பு வறண்டலை ஓரறியாவரும் தங்கம் தீதிகற் சூழ்கலை தங்கம் - தவ செல்வர்க்குச் செல்வமதாம் திருத்தங்கம் தவ செல்வர்க்குச் செல்வமதாந்திருத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம் சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். அஞ்சனத்தெட்டாத தங்கம் - பத்தி அஞ்சனத்தே எட்டும் அற்புதத் தங்கம் செஞ்சயத்தைத் தரு தங்கம் - சிவசித்தர்கள் யோகி கண்மெச்சிடு தங்கம் சிவசித்தர்கள் யோகி கண்மெச்சிடு தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம் சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். மாற்றில் உயர்ந்தொளிர் தங்கம் - எல்லாம் மங்கும் படிக்கருள் செய்தனித் தங்கம் ஆற்றலின் மேம்படு தங்கம் - பகிரண்டமெல்லாம் விலை கொண்டுயர் தங்கம் பகிரண்டமெல்லாம் விலை கொண்டுயர் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம் சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். அளவை கடங்காத தங்கம் - தினம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம் களவுக்கிணங்காத தங்கம் - தன்னை காமுறுவார் மிடி தீர்க்கின்ற தங்கம் தன்னை காமுறுவார் மிடி தீர்க்கின்ற தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம் சுயமான தங்கமித்தங்கம் - சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். யாதனையைத் தரு தங்கம் - தெய்வ யானை விழிக்கிதமாயவிர் தங்கம். ஏதனை யானருந் தங்கம் - எழில் ஏனலினோர் கொடிதான் படர் தங்கம். எழில் ஏனலினோர் கொடிதான் படர் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். ஞானவிண்ணாகின்ற தங்கம் - நல நல்கும் திருப்புகழோன் கண்ட தங்கம். வானவர் மாமுடித் தங்கம் - நம்மை வாழ்விக்க வந்த பராபரத் தங்கம். நம்மை வாழ்விக்க வந்த பராபரத் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் - சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வத் தங்கம்.